வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறு நூற்றி பதினாறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி எழுபத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பத்தொம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நூற்றி எழுபத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா, எழுநூற்றி ஐம்பத்தி நாலுக்கு நம்ம ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு ஒரு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. நம்ம ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸில் நம்ம கொடுத்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மேட்ச் ஆகலை. இன்றைக்கி ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு அஞ்சாம் ஏழாம் நம்பர் ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நமக்கு வந்து பயிர்ஸ் வந்து செட் ஆகலை. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு result நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் கொடுத்துருந்தோம். அது எது கூட மேட்ச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா சைபர் அஞ்சு ஐம்பது அப்படின்னு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணியிருந்தோம். பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு அப்படின்னு மேட்ச் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம மேட்ச் பண்ணியிருந்த கூட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கூட நம்ம வந்து சைபர் ஆறு ஒன்று மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது ஏழு நாலு வந்திருக்கு. அது மிஸ்ஸிங் தான். மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசி இன்றைக்கி ஐம்பத்தி நாலு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஒன்று ஒரு ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்குறோம். மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம சைபர் அஞ்சு நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது ரெண்டு சைபர் நேற்று அடிச்சிருந்தாங்க, சைபர் சைபர் ஒன்றுன்னு அடிச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு சைபர் கண்டிப்பாக ஒரு பவர் அடிப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி அதே மாதிரி மெத்தேடில் தான் அடிச்சிருக்கானுங்க. அவனுங்க எப்படி தான் ஆடுறாங்க ஓகேங்களா. அடித்த நம்பர் இல்லைனா அதுக்கு பவர் இதே மாதிரி தான் அடித்த நம்பரே திரும்ப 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 அடித்து நம்மளே கொலாப்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. கவனமாக பார்த்து விளையாடுங்க. புது நம்பர்லாம் எதுவும் வராது, இதே மாதிரி தான் ஆடுவாங்க எல்லா ஆட்டமும். அப்படிங்கும்போது சைபர் அஞ்சு ரெண்டையுமே நான் கொடுத்துருந்தேன், ஏன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு தான் result அடித்தாங்க. அஞ்சாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் நமக்கு ஒரு மாதம் நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தேன். ஒரு பிசியாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். பிசி மிஸ்ஸிங் தான். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பிசி வந்து ஐம்பத்தி நாலு நம்ம கொடுத்தது ஒரு ஐம்பது கொடுத்துருந்தோம், ஒரு ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். மற்றபடி வந்து பார்த்தா நமக்கு பிசி எதுவுமே செட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் ஒரு பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் ஏ போர்டில் ஒன்று வந்து ஐம்பத்தி ஏழு நாள், ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள், எட்டு வந்து பதினேழு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்று வரலாம், நாளைக்கு ஓப்பன் ஆனாலும் ஆகலாம், அப்படி இல்லைன்னா அதோட பவர் ஆறாம் நம்பர் வரலாம். பி போர்டில் மூணு வந்து பதினாலு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. இந்த பி போர்டை பொறுத்தவரைக்கும் மூணாம் நம்பர் வரலாம். சி போர்டில் மூணு வந்து பதினேழு நாள், ஆறு வந்து இருபது நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள், ஒன்பது வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு வரலாம் அல்லது ஆறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் அறுபத்தி ஒன்று அறுபத்தஞ்சு அறுபது சைபர் ஆறு, பதினாறு பதினஞ்சு பத்து சைபர் ஒன்று, ஐம்பத்தாறு ஐம்பத்தொன்று ஐம்பது சைபர் அஞ்சு, அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு அறுபது சைபர் ஆறு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று பத்து சைபர் ஒன்றுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஏன்னா இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட்டில் இப்படி தான் கிடைச்சிருக்குது. ஆறு ஒன்று அப்படிங்கிறது தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கும் ஆறு ஒன்று வருது அப்படிங்கிறத பாருங்கள். நமக்கு எப்படி எடுத்தாலும் நம்ம கணக்கில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் திரும்ப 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 ரிப்பீட் ஆகுது. அதனால் வந்து ஆறாம் நம்பரே ஒன்றாம் நம்பரே நான் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரியே ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது, திரும்பவும் சைபர் கிடைச்சிருக்குது. மறுபடியும் அதே தான் ரிப்பீட்டட் ஆட்டம் தான். ஓகேங்களா? முதல் என்னது பார்த்தீங்கன்னா சைபர் சைபர் ஒன்று அடித்தாங்க. இந்த ரெண்டு சைபருக்கு பவர் வந்து அஞ்சாம் நம்பர் அடித்தாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு அடிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த அஜய் அஞ்சாம் நம்பருக்கு கண்டிப்பாக சைபர் அடிப்பாங்க. ஓகேங்களா? ஒன்று அஞ்சு அடிக்கணும், இல்லைன்னா அது ஒரு சைபர் அடிக்கணும். இந்த மாதிரி மெத்தேட் தான் நம்ம குழப்புவாங்க. இந்த மாதிரி மெத்தேட் தான் ஆட போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு துட்டு நான் பிசியிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் கொடுக்குறேன். அஞ்சு சைபர் பிசியில் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் இதே மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை இன்னும் பார்த்துருவோம். ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி ஆறு, ஐநூற்றி பதினாறு, முந்நூற்றி பதினஞ்சு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி ஒன்று, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். இந்த த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing match ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.